Welcome to cinema news. So இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கோமாளியாக இருந்தேன், இப்போ தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பிரச்சனைலேருந்து விடுபட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்ற மாதிரி ஒரு சில பேட்டிகளை கொடுத்துருப்பாரு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி வந்து தமிழ் சினிமாலே ஒரு அழகான நடிகர்னால் அது ஜெயம் ரவி தான். ஸோ ப்ரொடியூசர் பொண்ணு பார்த்தா விடுவாங்களா? ஸோ லவ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஆனால் ஜெயம் ரவி வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. ஆனால் அடம் பிடிச்சி லவ் பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கிட்டத்தட்ட வீட்டோட மாப்பிள்ளையாக தான் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி வாழ்ந்துட்டு வர்றாரு. ஸோ ஒரு சின்ன விஷயம், ஒரு ஐநூறுரூவா கேட்கணுன்னாலுமே ஆர்த்தி மனைவிட்ட கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும்ன்ற ஒரு சூழ்நிலை. இது விக்ரம் பார்த்தீங்கன்னா ஒரு பட விழாவிலே வெளிப்படையாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும், வீட்டில் பார்த்தீங்கன்னா எதாவது சாப்பிட்ணும்னா ஆர்த்தி அங்கே இருந்தால் மட்டும்தான் சாப்பிட்ணும். ஸோ ஒரு சில கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் போட்டால தான் டென்ஷன் ஆகிட்டாரு. ஸோ இப்படியே தொ- தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து தன்னை வந்து கட்டுப்படுத்திட்டு இருந்திருக்காரு. அதாவது தன்னோட கோவத்தை வெளியே காட்டாமல் இருந்திருக்காரு. பல பல விழாக்களில் பார்த்தீங்கன்னா தன்னோட அத்தையை புகழ்ந்து கூட பேசியிருப்பார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி தூங்கின அப்புறம் தான் ஜெயம் ரவி தூங்கணும், ஆர்த்தி சாப்பிட்ட அப்புறம் தான் ஜெயம் ரவி சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன் இருந்தனால பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி ஒரு கோவத்தில் இருந்திருக்காரு. ஸோ எதனால வந்து இது முன்னாடிலேருந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா, முன்னாலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் பொறுமையாக இருந்த முக்கியமான காரணம், தன்னோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகி தெரிஞ்சால் போதும். ஸோ எதனால் அப்பா வந்து பிரிஞ்சு போனார்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அது மொதல் பையனுக்கு வந்து தெரிகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வயசு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி நினச்சனால தான் இப்போ பிரிஞ்சிருக்கன்ற மாதிரி விஷயம் வெளியேற்றிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.